இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு தலைவராகவும் ஒரு மேலதிகாரியாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. அதனால தலைமை பொறுப்பு, மேல் பதவி இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி அந்த பதவியெல்லாம் வரும். புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஆசை உள்ள நபர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தொழில்நுட்பத்தில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். தனி சிறப்பு பெற்ற ஒரு ராசியில் இந்த சிம்ம ராசியை சொல்லலாம். ஏன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு வெற்றியும் அதிக அளவு நேர்மையும் விவேகமும் தன்னம்பிக்கையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்க, அதிக பாசக்காரங்க, அதோடு கூட வெளியில் அதிக நேரம் பயணம் போகணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ராசியில் இந்த சிம்ம ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய வெளிப்படையான பேச்சு, இது எல்லாமே வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிப்படையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பேசுவீங்க, அதனாலேயே நிறைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிரிகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை கூட உங்களால் சமாளிக்க முடியும். வேலையில், வியாபாரத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நேர் வழியில் நடப்பீங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ். நான் எந்த எந்த தப்பும் பண்ணலை, நேர் வழியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க. அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கும் அஞ்ச மாட்டீங்க. எதுலேயுமே தைரியமாக செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ வருகின்ற வாரம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்ப சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ மனக்கவலையோ மனக்கஷ்டமோ ஏற்படாது. நிதானமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேசிடக்கூடாது. அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். மற்றபடி வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்லாம் ஒரு சிலர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற பெண்களால் சின்ன சின்ன முன்கோபம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். இந்த காலகட்டத்தில் பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய சரஸ்வதி பூஜையில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. அதோட கூட உங்களால் முடிந்தது அப்படின்னா பூஜையில் மங்கள பொருள்களை வாங்கி ஒரு ஐந்து பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ ஒற்றை படையில் வர மாதிரி மங்கள பொருள்களை தானமாக கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரையிலும் பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கோபத்தை பாராட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, ஈகோவை தவிர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. நீண்ட காலமாக முயற்சி செஞ்ச ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தோல்வியில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். அதோட கூட அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடர்பாடும் வராது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மற்றவங்களை கேலி செய்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன குளறுபடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாளாக ஒரு சிலர்கிட்ட ஒப்பந்தம் போடலாம், புதிய ஆர்டர் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஆர்டர்லாம் கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரம் நடுப்பகுதியில் அதெல்லாம் சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த நேரத்தில் பல லாபங்களும் பல ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொறுமையோடு கொஞ்சம் இருந்தீங்க அப்படின்னாவே பல வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. வார இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோடு எங்கேயாவது வெளியில் சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலி பேர் கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ வருகின்ற நாட்களில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. தெய்வ சிந்தனை, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம், மனதில் ஒரு அமைதி, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், நல்ல உணவு, எதிர்பாராத ந தனவரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்திற்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஒரு பக்கம் கொடுத்தாலும் பெரிய அளவு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. தியான பயிற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாமல் பொறுமையாக இருக்கிறதுக்கு அது உதவும். நல்ல ஒரு அன்பான நபராக இனிமையான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய கௌரவத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட ஆதரவும் அவருடைய மோட்டிவேஷனும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு உத்வேகத்தையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும், பண முடக்கத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கடினமான உழைப்புக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சன்மானம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களால் முடிந்தது அப்படின்னா காது கேட்காத இருக்கிறவங்க, ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நல்ல சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல கல்வி, நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. அரசாங்கம் மூலியமாக கூட ஒரு சிலருக்கு விருந்து, பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் போன்ற சுபகாரியத்திற்கான பேச்சுவார்த்தை ஆரம்பமாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சன்னதிக்கு ஒரு புது விருந்தாளி வரப்போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. புதிய வியாபாரம், தொழில் இதெல்லாம் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரையும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. பக்தி மார்க்கமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இளைஞர்களுக்கு புதிய வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொலைதூர செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். சிலருக்கு பாதுகாப்பு, பதவி உயர்வு, வருமானம் இதெல்லாம் பெருகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழில் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். டக்கு டக்குன்னு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படணும்.
அறிவுத்திறனை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துங்க. கொஞ்சம் பொறுமையும் இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பெருமாள் வழிபாடை இந்த புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் செய்யுங்க. அதோடு கூட நவராத்திரி அன்னைக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏழை குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.